ஹலோ விவர்ஸ், உலகக்கோப்பையில் சுப்மன் கில் விளையாடியே ஆக வேண்டும் என தேர்வுக்குழு கூட்டத்தில் கம்பீரும் அகர்கரும் பிடிவாதமாக வந்து பார்த்திங்கன்னா இருந்ததாக தகவல் வெளியாகி உள்ளது. இது குறித்து தான் இப்போ நம்ம முழு விவரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இந்தியா மற்றும் இலங்கையில் அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த தொடரில் கலந்து கொள்ளக்கூடிய இந்திய அணியை பிசிசிஐ நேற்று முன்தினம் அறிவித்தது. பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணியில் மோசமாக பேட்டிங் செய்து வந்த சுப்மன் கில் இடம்பெறவில்லை. கடந்த பதினாறு டி டுவெண்ட்டி போட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை சதம் கூட அடிக்காத சுப்மன் கில் அணியில் இருந்து நீக்கப்பட்டதை ரசிகர்கள் வரவேற்றனர். ஒரு பக்கம் ரசிகர்கள் வரவேற்றாலுமே மறுபக்கம் இந்திய அணியினுடைய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீரும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கரும் வந்து பார்த்திங்கன்னா சுப்மன் கில்லை வந்து செல்லப்பிள்ளை போல் வந்து பாவித்து வாய்ப்புகள் வழங்கி வந்ததனால் அவர் நீக்கப்பட்டது அனைவருக்கும் ஆச்சரியத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தது. இந்த நிலையில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் சுப்மன் கில் விளையாடியே ஆக வேண்டும் என தேர்வுக்குழு கூட்டத்தில் கம்பீரும் அகர்கரும் பிடிவாதமாக இருந்ததாக வந்து பார்த்திங்கன்னா தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணியை அறிவிப்பதற்கு முன்பு தேர்வுக்குழு கூட்டம் நடந்தது. இதில் கௌதம் கம்பீரும் தேர்வுக்குழு தலைவர் அகர்கரும் தேர்வுக்குழு உறுப்பினர்கள் பிரக்யான் ஓஜா, ஆர் பி சிங் மற்றும் மற்றொரு உறுப்பினரும் கலந்து கொண்டுள்ளனர். அப்போது கில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் விளையாட வேண்டும் என கம்பீரும் அகர்கரும் விரும்பியுள்ளனர். ஆனால் தேர்வுக்குழு உறுப்பினர்களான Pragyan Ojha, R R P Singh உட்பட வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேர் இதை வந்து விரும்பவில்லை. சுப்மன் கில்லினுடைய மோசமான பேட்டிங் ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா காரணம் காட்டிய அவர்கள் அவருக்கு பதிலாக சஞ்சு சாம்சன், இஷான் கிஷன் ஆகியோரை வந்து பார்த்திங்கன்னா ப அணியில் வந்து எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வலியுறுத்தி இருந்தார்கள். தேர்வுக்குழுவில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் கில்லுக்கு எதிராக நின்றதால் கம்பீர் அகர்கரால் வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. இதனால் வேறு வழியின்றி கடைசி நேரத்தில் சுப்மன் கில் நீக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.